யூடியூப்ல வந்து ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டைசேஷனில் வந்து அந்த அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து புரியாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அப்டேட் எதுலன்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட் கண்டென்ட்னு போயிட்டுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து டூ டைப்ஸ் வரும். அதில் வந்து high high effort content and low effort content. இந்த ஹை எஃபெக்ட் கண்டென்ட்டில் வந்து face YouTube channel and faceless YouTube channels வந்து வரும். ஃபேஸ் யூடியூப் சேனல் வந்து உங்களோட ஒரிஜினல் வீடியோ தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுவீங்க. அண்ட் ஆடியோன்னு பார்த்துட்டீங்கன்னா அது உங்களோட ஆடியோ தான் இருக்கும். அதனால ஃபேஸ் யூடியூப் சேனலுக்கு வந்து இந்த அப்டேட் மூலியமாக எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபேஸ்லெஸ் யூடியூப் சேனல்லையும் அந்த ஸ்க்ரீனில் வந்து உங்கள் வீடியோவாக இல்லைன்னா கூட ஏஐ கிரியேட் பண்ணதாக இருந்தாலையும் உங்கள் வாய்ஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் கிரியேட் பண்ணதாக தான் இருக்கும். ஸோ இதுவும் ஹை எஃபெக்ட் கண்டென்ட்டில் தான் வரும். இந்த சேனல்ஸ்க்கு வந்து இந்த அப்டேட்னால எந்த ப்ராப்ளமும் வராது. இப்போ ப்ராப்ளம்னு பார்க்குறது வந்து low effort content. Low effort கண்டென்ட்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஏஐ, அதாவது மங்கி வச்சு மனுஷனை வச்சு ஏஐ வந்து வீடியோஸ் வந்து இப்போ மேக் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் வந்து அவங்களோட வீடியோவும் இருக்காது, ஓன் வீடியோவும் இருக்காது, வாய்ஸ்லேயும் அவங்க வந்து கிரியேட் பண்ணல, அது ஏஐ வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதனால வந்து இதனால வந்து ப்ராப்ளம் வந்து வரப்போகுது. அண்டு ரியாக்ஷன் வீடியோ ரியாக்ஷன் வீடியோன்றது நீங்கள் அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து போட்டு அது கீழே வந்து உங்களோட ரியாக்ஷன் வந்து கொடுப்பீங்க. ஆனால் யூடியூப் வந்து இப்போ வந்திருக்க சேஞ்ச் பண்ணுற அப்டேட் படி நீங்கள் வந்து அந்த ரியாக்ஷன் வீடியோ வந்து போடுறீங்கன்னா அதில் வந்து சில நீங்கள் வந்து ஓன் வாய்ஸில் வந்து சில கண்டென்ட் வந்து அது கொடுக்கணும். அந்த ரியாக்ஷன் வீடியோ வீடியோவோட ஓரியன்டாக நீங்கள் வந்து அந்த வீடியோவில் வந்து பேசணும். அப்போனா மட்டும்தான் உங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகும். அதாவது ஹை எஃபெக்ட் கண்டென்ட்டுக்கு வந்து இந்த மா அப்டேட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. லோ எஃபெக்ட் கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் இந்த அப்டேட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குது. அவங்க வந்து ஹை எஃபெக்ட் ஹை எஃபெக்ட் கண்டென்ட்டுக்கு வந்து மாறணும். அவங்க லோ எஃபெக்ட் கண்டென்ட்ல இருக்கிற எந்த சேனலுக்கும் வந்து மானிட்டேஷன் கொடுக்காது. இது வந்து எப்போ வந்து வரப்போகுதுன்னா ஜூலை ஃபிஃப்டீன் வந்து வரப்போகுது. இந்த லோ எஃபெக்ட் கண்டென்ட் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து மானிட்டேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஜூலை ஃபிஃப்டீன்லேருந்து உங்களுக்கு வந்து டிமானிட்டேஷன் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து டிமானிட்டேஷனாக மாற்றிடுவாங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இப்போவே நீங்கள் வந்து high effect videos video high effect video content வந்து எடுக்கிறத வழியை பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும் சேனல் மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.